வணக்கம் geeks and welcome to Tech Voice Tamil by FoneArena. இன்னைக்கு தேதி ஏப்ரல் 2, 2019 அண்ட் இது எபிசோட் 85. இன்னும் செஞ்சுரி அடிக்க 15 எபிசோட் தான் இருக்குது. அண்ட் இன்னைக்கு எபிசோட் ஸ்ட்ரைட்டாக நம்ம நியூஸ்குள்ளே போயிடலாம். சொல்லுங்கள் ஸ்டீவர்ட்ஸ், ஃபர்ஸ்ட் நியூஸ், Nokia X71 announce பண்ணியிருக்காங்க. இந்தியாவுக்கு எப்போ வரும்? வருமா வராதா?
வந்தா விக்குமா விக்காதா?
வந்தால் விற்குமா விற்காதா? நல்ல கேள்வி.
நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம்ல இன்றைக்கி லான்ச் பண்ண போகிறாங்கன்னு.
கண்டிப்பா.
அதுதான் 6.39 inch
இது பஞ்ச் ஹோலில் first Nokia mobile to come with punch hole display.
punch hole display.
ஆமா.
Punch hole display. ஆனால் இதில் மெயின் ஹைலைட் என்னென்னா ட்ரிபிள் கேமரா.
ம். ஆமா. Rear camera triple.
இதுவும் நோக்கியாவோட ஃபஸ்ட்டு வைட் ஆங்கிள்னு நினைக்கிறேன் இல்லை?
ஆமா.
இதுக்கு முன்னாடி அல்ட்ரா வைட் ஆங்கிள் அங்கே எதுவும் போட்டதே இல்லை.
இதுவரைக்கும் ஆஹா கிடையாது, கிடையாது. வெறும் டெலிஃபோட்டோ அப்படி இல்லன்னா டெப்த் அப்படின்னா மோனோக்ரோம்.
இதுதான் எப்படியும் டியூவல் கேமரா தான் போடுவாங்க. இப்போ வந்து இந்த 48 MP primary plus 8 MP ultra wide plus 5 MP இதுக்கு நார்மல் இதுக்கு டெப்த் சென்சிங்.
ஆமா. ஆமா. அதான் இதுக்கு முன்னாடி அவங்க ஸ்பெஷலான என்ன மோனோக்ரோம் தான் யூஸ் பண்ணாங்க. அவ்வளோதான். மத்தபடி எனக்கு தெரிஞ்சு வைட் ஆங்கிள்லாம் பார்த்தது கிடையாது.
இப்போ அதான் ஃபேமஸ் ஆகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் மிட் ரேஞ்சில் அல்ட்ரா வைட் ஆங்கிள் கொண்டு வரதுக்கு.
ம். ஆனா இந்த ட்ரெண்ட் எனக்கு தெரிஞ்ச சாம்சங் தான் கெத்து.
அதனால தான் எல்லோரும் கொண்டு வராங்க.
கிட்டத்தட்ட சாம்சங் தான் அதிகமா இப்போ வைட் ஆங்கிள் எல்லா ஃபோன்லயும் விடுறது இல்ல. அதாவது கம்மி எல்லாமே.
5 MPயாக இருந்தாலும் விட்டுருவான்.
ம்.
இவங்க என்ன கொஞ்சம் டீசெண்டாக 8 MP விட்டுருக்காங்க.
பரவால்ல.
ஏன் 660 போனாங்க? 675 போயிருக்கலாம்ல.
ஸ்டாக் நிறையா இருந்திருக்கும். பிரைஸ் கம்மி பண்ணணும். குவாலிட்டியும் குடுக்கணும். இவங்க டிவைஸ் குவாலிட்டி எப்படி இருக்கும்னு நம்ம பேசிட்டு தானே வந்தோம்.
பில்டு குவாலிட்டி சூப்பராக இருக்குது. அப்புறம் ஃப்ரண்ட்டில் பெசல் வேறு ரொம்ப கம்மியாக இருக்குது.
ஆ.
இதில் அந்த நோக்கியா இது மாதிரி இல்லை, நோக்கியா பிராண்டிங் எதுவுமே போடல ஃப்ரண்ட்டில் பெசலில்.
வியூ 20 மாதிரியே இல்ல இது. இப்போ பஞ்சுவல்னே எடுத்துப்போமே, வியூ 20யும் இப்படி தானே இருக்கும். ஆனா என்னதான் கம்பேர் பண்ணி பார்த்தாலும் பார்டர் இல்லாத டிஸ்பிளே மாதிரி தான் பண்ணியிருக்காங்க முடிஞ்ச அளவுக்கு.
இது கிட்டத்தட்ட அந்த V15 Pro series மாதிரி இருக்கு டிஸ்பிளே.
அதோட பெட்டராவும் இருக்கே.
ஆமாம், quality wise of course is better தான்.
அதான் பார்ப்போம். இது என்ன ஸ்ரீ கிட்டத்தட்ட 8.1ஓட பிரைஸ்ல வருமா?
பேட்ரி கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கலாம். 3500 தான் இருக்குது. ஒரு 3800 அந்த மாதிரி வச்சுருந்தா கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும்.
தாங்கும் தாங்கும். எப்படியும் ஃபாஸ்ட் சார்ஜ் இருக்குல்ல குவால்காம்.
இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டுக்கெலாம் இவங்க போகல, பின்னாடி தான் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் இருக்குது.
ஓகே. டீசென்டான விஷயம் அதெல்லாம். தேவையில்லாத வேலை அந்த இன்டிஸ்பிளே போறதெல்லாம்.
ஃபாஸ்ட் சார்ஜிங் இருக்குது. ஜெய்ஸ் ஆப்டிக்ஸ் முக்கியமாக ஃப்ரண்ட்டு ரியர் ரெண்டுத்துக்குமே ஜெய்ஸ் ஆப்டிக்ஸ் இருக்குது.
ம். ஓகே.
மெயின் 48 MP கேமராக்கும் இருக்குது, 16 MP front கேமராக்கும் ஜெய்ஸ் ஆப்டிக்ஸ் இருக்குது.
பரவால்ல.
நோக்கியா ஓசோ ஆடியோ கூட இருக்குது.
ஓகே. இல்ல அதான் இப்ப கிட்டத்தட்ட இது எப்படி இருக்கும்? 8.1ஓட பிரைஸ் இப்ப எப்படியும் டிக்ரீஸ் ஆகும். ஒரு 24, 25 அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா, இது வந்து 26 அந்த மாதிரி வருமா? வந்தா 26, 27 அந்த மாதிரி.
இல்லை அதோட கொஞ்சம் கம்மியாக வரதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது.
ஆ.
நியூ தைவான் டாலர் படி 11,990னா அப்ராக்சிமேட்லி 26,800, 26,900 கிட்ட.
ஓகே.
26க்கு கீழே வந்தாலும் 25,000 ரூபா, 26,000 ரூபா.
நல்ல விஷயம் தான். டிவைஸ்.
ஆஃப்லைனில் வேணும்னா அதிகமாக வரும், 26,000 ரூபா அந்த மாதிரி.
ம். இப்போ எனக்கு தெரிஞ்சு ஆஃப்லைன்லயே வித்தியாசம் இல்ல. எனக்கு அதுதான் புரிய மாட்டேங்குது. இப்போ சமீபத்துல ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ்லாம் இது வாங்குனாங்க. அது Nokia 5.1 Plus. அது ஆன்லைன்ல இருக்கிற பிரைஸுக்கே தான் ஆஃப்லைன்லயும் குடுத்தாங்க.
அதான் இப்போ நீங்கள் ஆன்லைனில் விற்கிறீங்கன்னு வைங்க, ஆன்லைன் ஒன்லின்னு வைங்க, அதான் ப்ரைஸ் கம்மியாக இருக்கும்.
ம்.
அதை ஆஃப்லைன் கொண்டு வந்துட்டாங்கன்னா
அங்கேயும் ப்ரைஸ் கம்மியா இருக்குது. அதான் அதிசயமா இருக்குன்றேன். ஒரு சில ஃபோன்ஸ்.
அதான் அதான் நீங்கள் ஆன்லைன் ஒன்லி ஆஃப்லைனே கிடையாது அப்படின்னாங்கன்னா ஓகே. ஆன்லைனுக்கு ஆஃப்லைன் ரெண்டுத்துக்குமே வர மாதிரி இருந்தால் வேறு ப்ரைஸ். ஏன்னா ஆன்லைனில் ஒரு ப்ரைஸ் வச்சுட்டு ஆஃப்லைனில் ஒரு ப்ரைஸ் வச்சா பிரச்சனை வரும்.
அது உண்மைதான்.
வேலைக்கு ஆகாது.
இல்ல நான் என்ன கேக்குறேன், ஆன்லைன்லயே சீப்பா ஒரு ஃபோன் இருக்கு, ஆஃப்லைன்லயும் அதே அளவுக்கு சீப்பாவே அதோட வேரியன்ட்ஸ் கிடைக்குதுன்னும் போது ஷாக்கிங்கா இருக்குல்ல.
ம், கரெக்ட் தான். இது இந்தியாவுக்கு எப்போ வரும்னு தெரில. ஆனால் குளோபல் மார்க்கெட்டில் வந்து 6.2 வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே,
ஏன்னா 8.1 ப்ளஸ்ஸுக்கு அந்த அளவுக்கு காம்படிஷன் இல்லை, கிடையாது.
ஆமா, சக்சஸர் கிடையாது, கரெக்ட் தான்.
ஆனால் 7.7 ப்ளஸ் சக்ஸஸர் மாதிரி தான் இருக்குது இது.
ஏன்னா அது இல்ல 7 பிளஸ் சக்சஸரே 8.1 தான்.
ஆ, அதோட கொஞ்சம் இது மாதிரி இருக்குது.
ஏன்னா 660லேருந்து 710 போச்சு. ஆமா, இது சும்மா ஒரு கேப் எப்படின்னா 7.1க்கு அது அடுத்து ஒரு கேப்பை ஃபில் பண்ற மாதிரி இருக்கு.
அந்த மாதிரி தான் இருக்குது.
அது 20,000 ரூபா, இது 25,000 ரூபாய்க்குள்ள அப்படின்ன மாதிரி இருக்கு.
ம்.
பரவாயில்ல. ஸோ அடுத்து அடிக்கடி தேட்டர் போற நீ தான் பேசணும் அதை பத்தி.
அடுத்து ஐநாக்ஸ் தியேட்டர்.
ஆமா.
ஆமா.
ஏற்கனவே நம்ம நிறையா டெக்னாலஜி பார்த்துருப்போம். டால்பி விஷன் இந்தியாவில் இல்லை. Dolby Vision theatre, IMAX, Dolby Vision இந்த மாதிரி நிறைய டெக்னாலஜி வந்துக்கிட்டே இருக்குது.
ம்
ஐநாக்ஸ் வந்து 270 டிகிரி ScreenX அப்படின்னு ஒரு டெக்னாலஜி கொண்டு வராங்க. இது வந்து CJ 4D Plex அப்படின்னு ஒரு கம்பெனி,
ம்
ம்.
அது வந்து குளோபலில் நிறைய கண்ட்ரீஸில் இருக்குது. அவங்களோட பார்ட்னர்ஷிப் போட்டு ஐநாக்ஸ் வந்து இந்தியா ஃபுல்லாக இந்த ScreenX technology வச்சு 270 degree theatre movie வாட்சிங் எக்ஸ்பீரியன்ஸ். நார்மலாக நம்மளுக்கு ஸ்ட்ரெயிட்டாக மட்டும்தான் இருக்கும்.
ம்
இப்போ வந்து 180யும் இல்லாமல் 270, 360னா ஃபுல்லாக பின்னாடியும் இருக்கும்.
ம்
270னா ஃப்ரண்ட்டு, லெஃப்ட்டு, ரைட்டு எல்லா சைடும்.
ஆமா,
அதான் தேட்டரே ஒரு மாதிரி இப்படி இருக்கும், கேர்வ்டாக இருக்கும்.
கேர்வ்டா ஒரு மாதிரி கேர்வ்டா.
நம்ம ஐமேக்ஸே கொஞ்சம் லைட்டாக கேர்வ்டு தான்.
ம்.
இது வந்து 270 டிகிரி ஃபுல்லாக கேர்வ்டாக இருக்கும். நான் கண்டென்ட் அது. ஆனால் இது நார்மல் எல்லா மூவிஸும் இந்த ஃபார்மேட்டில் ப்ளே பண்ண முடியாது.
அது அதை சொல்லு,
அதுக்கேற்ற மாதிரி தனியாக அதுக்கு
எடுக்கணும். இல்லாட்டி இருக்கிற மூவியை ஸ்ட்ரெச் பண்ணி இழுத்து போட்டோம்னா மேல பாதி கட்டாகும் கீழே.
இல்லை இல்லை இருக்கிற மூவியே இந்த ஐமேக்ஸ் மூவிஸ்லாம் இந்த இது கன்வெர்ட் பண்ணலாம். அதுக்கு மேனுவலாக கன்வெர்ட் பண்ணணும். உட்காந்து ஃபுல் மூவியே இந்த ஃபார்மேட்டில் போட்டால் வரும். அது இந்தியாவில் எவ்வளோ தேட்டரில் வரும்னு தெரில. அடுத்த வருஷத்தில் எதிர்பார்க்கலாம் இந்த மாதிரி.
ஸோ டால்பி விஷன்லாம் வேணும்னா எல்ஜி ஃபோன் வாங்கலாம்.
ராமநாராயணன் படம் ஒன்று வந்துடும் அதுல. ம்.
எல்ஜியில் டால்பி விஷன் உண்டு, தேட்டர் தான் வாங்க முடியாது. சரி, ஸோ இதுதான் இந்த தேட்டரோட ஸ்பெஷாலிட்டி இல்லையா?
ஆமாம்,
வியூயிங் எக்ஸ்பீரியன்ஸ் வேற லெவலில் இருக்கும் அப்படின்னு சொல்ல வராங்க. அடுத்து
அடுத்து
ஆப்பிள்.
ஆப்பிளுக்கு போயிடலாமா?
ம்.
சரி, ஆப்பிள் ஆஸ் யூஷுவல் எப்பயுமே வருஷம் வருஷம் என்ன பண்ணுவாங்கன்னா 2 வருஷம் பழைய ஃபோனை கொண்டு வந்து இந்தியாவில் அசம்பிள் பண்ணுவாங்க. அதுக்கான
இதெல்லாம் மேக் இன் இந்தியான்னு ப்ரௌடு வேற. ம்.
ஆனால் ஒரு வகையில் என்ன சொல்லணும்னா ஐபோன் 7 வந்து மொக்க ஃபோன்லாம் கிடையாது, நல்ல ஃபோன் தான், நல்ல ப்ராசர் தான்.
நல்லா ஃபோன் தான்.
ஆனால் அந்த ஃபோனில் எனக்கு தெரிஞ்ச அந்த ஃபோனில் இந்த டிராபேக் என்னன்னா பேட்டரி பேக்கப்பு.
ம்.
அது ஒன்று தான் அதில் இருந்த பெரிய பஞ்சாயத்து. மற்றபடி 8லேருந்து செம்மையாக இம்ப்ரூவ் பண்ணிட்டாங்க. 8உம் சூப்பராக தான் இருந்தது. பட் 7ல் மட்டும் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ண மாதிரி தான் இருந்தது பேட்டரி பேக்கப்.
அதான் 2017லேயே ஐஃபோன் SE இந்தியாவில் அசம்பிள் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
2018ல் ஐஃபோன் 6s பண்ண ஆரம்பித்தாங்க.
அதுக்கு அடுத்தது 7 பண்ணுறாங்க.
இப்போ 7. ஸோ அடுத்த வருஷம் 8 பண்ணுவாங்க. அப்போ கிட்டத்தட்ட 10 பண்ண மாட்டாங்க இங்கே. அப்படி 10 இங்கே பண்ணாங்கன்னா வாங்குறதுக்கு நிறைய கஸ்டமர்ஸ் இருப்பாங்க. அது நல்ல ஃபோன் தான், அந்த ஃபோனை பற்றி குறை சொல்றதுக்கு ஒன்றுமே கிடையாது. அதில் இருக்க ஃபீச்சர்ஸும் சூப்பர், அதில் இருக்க A11 bionic சிப்பும் சூப்பர்.
2019ல் 7, 2020ல் 8, 2020 10.
ஐஃபோன் 10 பண்ண மாட்டாங்க, 8 தான் பண்ணுவாங்க. இல்லை 8ம் 10ம் ஒரே போர்டு தான், 8ம் 10ம் ஒரே போர்டு தான்.
ஆமாம், ஒரே நேரத்தில் தான் லான்ச் பண்ணாங்கல்ல.
ஆமாம், ஆனால் 10 பண்ணாங்கன்னா லாபம் யாருக்குன்னா இந்தியன் கஸ்டமர்ஸ்க்கு. ஆனால் அப்பயும் போயிட்டு ஐஃபோன் 8 பண்ணிட்டு இருந்தாங்கன்னா நமக்கு ரொம்ப கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும்.
ஐஃபோன் 7 வந்து 2000
இது வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு டம்ப் ஃபேக்டரியாக தான் யூஸ் பண்ணுற மாதிரி தெரியுது எனக்கு.
நம்ம ஊர்ல இப்போ அவங்களோட பெஸ்ட் ஃபோனை இங்கே கொண்டு வந்து விற்கணும்னா அந்த ப்ரைஸ்க்கு நம்ம யாரும் வாங்க மாட்டோம், கட்டுப்படியும் ஆகாது.
ம்.
அதே சமயம் அவங்க வந்து மேக் இன் இந்தியாவை சைன் பண்ணி இப்போ இன்கேஸ் வந்து 10S இங்கே அசம்பிள் பண்ணா அவங்களுக்கு குளோபல் மார்க்கெட்டுக்கும் நம்ம மார்க்கெட்டுக்கும் இருக்கிற ப்ரைஸ் வந்து ஒரு மாதிரி அடி வாங்க ஆரம்பிக்கும்.
ஆமாம்.
அதை தான் யோசிப்பாங்க கண்டிப்பா. அதுக்கு தான் அவங்க என்ன அது கிட்டத்தட்ட இவங்க எப்படி தெரியுமா, கரண்ட் ஜென் ஃபோனை விட்டா ஒருவேளை வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்கன்னு ஏதாவது நினைக்கிறாங்களா தெரியல. பழைய ஃபோன்ஸை தான் நமக்கு கொடுக்கணுங்கிறதுல எப்பயுமே தெளிவா இருக்காங்க. அதாவது கம்மி ரேட்டு கொடுக்கறத பொறுத்த வரைக்கும்.
ம்.
இப்போ 60,000 ரூபாய்க்கு லான்ச் ஆச்சு. 2016 அக்டோபரில் லான்ச் ஆயிருக்கு 60,000 ரூபாய்க்கு.
ம்
இப்போ இதோட ப்ரைஸ் என்னென்னா 39,900 அதுதான் MRP.
ஓகே, 39,900.
ஆனால் அதோட கம்மியாகவே கிடைக்குது நிறைய இடத்துல.
இப்போ இந்த மேக் இன் இந்தியா நீங்க சொன்ன மாதிரி இப்போ இங்க பண்றாங்கன்னா
இதனால ப்ரைஸ் கம்மி ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
29,990க்குலாம் கிடைக்காதா?
கிடைக்காது, ப்ரைஸ் கம்மியாகாதான்.
வாங்கடா வாங்கடா மேக் இன் இந்தியா அட போங்க,
இது என்னென்னா இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ணுறதுனால நிறைய யூனிட்ஸ் கிடைக்கும், சீக்கிரமாகவும் கிடைக்கும்.
ம்.
அவங்களே வச்சுக்க சொல்லுங்க யாரு
இம்போர்ட் பண்ணால் கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்தியாவிலே பண்ணி இந்தியா கடகடன்னு விற்கிறதுக்காக இந்த பிளானு.
அது கரெக்டு. ஆனா நம்ம யார்கிட்ட நம்ம சொல்ல போறோம் ஐபோன் 7 வாங்குங்கலாம் யாரும் சொல்ல மாட்டோம்.
ப்ரைஸ்
வேணா வாங்கிட்டு இருக்காங்கிறது வேற.
இன்னும் வாங்கிட்டு தான் இருக்காங்களாமே, பழைய ஃபோன்ஸ் இன்னும் வாங்கிட்டு தான் இருக்காங்க. இந்தியா மாதிரி கண்ட்ரீஸில் இன்னும் பழைய ஐஃபோன்ஸுக்கு டிமாண்ட் நிறையா இருக்குது.
டிமாண்ட் இருக்கு பழைய ஐபோன்ஸுக்கு. ரீசன் வந்து பிரைஸ் தான். இன்னொன்னு என்னன்னா பழைய ஐபோன் யாராவது வாங்குறதா இருந்தா ஐபோன் SE கூட வாங்கலாம். 6Sலயும் பேட்டரி வந்து ஒரு இஷ்யூவா இருந்தது, 7லயும் பேட்டரி இஷ்யூவா தான் இருந்தது. மிஞ்சி போனா இன்னும் வெயிட் பண்ணுங்க, மேக் இன் இந்தியா 8 வரும், அப்போ வாங்கிக்கோங்க.
ம். கரெக்டு தான்.
ஏன்னா 8 கொஞ்சம் நல்ல ஃபோன்.
இந்த மேனுஃபேக்சரிங் எங்கே பண்ணுறாங்கன்னா பெங்களூரில் பண்ணுறாங்க. பெங்களூரோட ஃபெசிலிட்டி.
ஓகே, ஆக்சுவலா இங்க தானே நிறைய விஷயம் பண்றதா இருந்தது சென்னையில.
இன்னியோட கடைசி நியூஸ். ம்.
இட்லி சாப்பிடுற பிரச்சனையில எல்லாம் போயிடுச்சு கரெக்டா. நிறைய விஷயம் இங்க வரதா இருந்தது.
இல்லை
என்னைக்குதான் இந்த இட்லி பிரச்சனை ஓயுமோ. சரி, அடுத்து வந்து ரியல்மி U1.
கரெக்டா. ம்.
Realme U1 price cut
இப்போ இவங்க இப்படி பிரைஸ் கட் பண்ணிட்டே இருக்காங்களே, ரியல்மி 3க்கும் அதுக்கும் வித்தியாசம் இல்லாம போகுதே, இதுல என்ன ஏதாவது சொல்லுங்க.
இப்போ தான் 2 மாதத்தில் அடுத்த ப்ரைஸ் கட்டு. இப்போ தான் ரீசெண்டாக ஃபெப்ரவரியில் ப்ரைஸ் கட் பண்ணாங்க. அதுக்குள்ளே அடுத்த ப்ரைஸ் கட் பண்ணிட்டாங்க.
இல்ல இப்போ எனக்கு என்னன்னா இந்த ஃபோன் U1க்கும் ரியல்மி 3க்கும் பெரிய கேப் இல்லாத மாதிரி தானே ஆகுது.
ஆமாம், கம்மியாயிடுச்சு. அது 9,000 ரூபா, இது 10,000 ரூபா.
ரெண்டும் ஒரே ப்ராசஸரு.
ஒரே ப்ராசஸர் வேற, அதனாலதான் கேக்குறேன்.
இப்போ ரியல்மி U1ஓட ப்ரைஸ் வந்து 9,999.
ம்.
லான்ச் ஆகும்போது 11,999. போன மாதம்தான், போன இந்த பிப்ரவரியில் தான் 1000 ரூபா ப்ரைஸ் கட் பண்ணாங்க.
ஓகே
இப்போ திருப்பி இன்னொரு 1000 ரூபா ப்ரைஸ் கட் பண்ணி 2000 ரூபா ப்ரைஸ் கட்டோட 9,999.
Okay.
4 GB 64 GB வந்து 14,499 லான்ச் பண்ணாங்க.
இப்போ அதுலேயும் 1000 கட்டு.
இப்போ வந்து 2500, மொத்தமாக 3500 லான்ச்லேருந்து ப்ரைஸ் கட் ஆகிடுச்சு.
ஆத்தாடி.
இப்போ 11,999க்கு 4 GB 64 GB
ஓகே,
ம்.
ரியல்மி U1 வாங்கலாம்.
U1. ஆனால் நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுவோமா அப்படின்றதுல தான் இப்போ. ஏன்னா நிறையா ஃபோன்ஸ் இருக்கு இல்லையா, அதான் பிரச்சனை.
இவங்க வேறு சொல்லியிருக்காங்க, கலர் ஓஎஸில் வந்தவொடனே புது ஃபீச்சர்ஸ் நிறையா வரும், கலர் ஓஎஸ் 6ல் அந்த
ஆமாம், 6ல். ஓகே ஓகே
கலர் 6 இப்போ சூப்பராக இருக்கு யூஸ் பண்ணுறதுக்கு.
கேமரா டு ஏபிஐலாம் எனேபிள் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
Okay okay.
ஓ.
ஏன்னா ரியல்மி 3ல நிறைய விஷயங்கள் அவங்க சொன்னாங்க. மேபி அதெல்லாம் அந்த அப்டேட்ல அடுத்து வரமா இருக்கும்.
ம்.
அப்போ இந்த ஃபோனுக்குன்னு இல்லை, ரியல்மி 2 ப்ரோக்கும் நிறைய விஷயம் வரும், எல்லா ஃபோன்ஸ்க்கும் வரும்.
எல்லாத்துக்கும் வரும்.
வரும்.
ஓகே. ஆனால் இப்போ பூட் லோடர் அன்லாக்கிங் வந்து அவங்க கிட்டத்தட்ட ப்ரொமோட் பண்ணுற மாதிரி தானே இருந்தது, பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கோங்கன்னு.
ம்
என் டவுட் என்னன்னா, ஹீலியோ ப்ராசஸர் நல்லா தான் இருக்கு, பட் இதோட கோடுக்கு நிறைய ப்ராப்ளம் இருக்கு. அதுக்கு ரியல்மி 2 ப்ரோவே போகலாம் தானே? நிறைய பேர்கிட்ட நம்ம அதே சொல்லலாம் தானே. ஏன்னா 660 பெட்டராக இருக்கும், நிறைய டெவலப்பர்ஸ் அதுக்கு இருப்பாங்க.
ம் ஆமாம்,
ஓகே, ஸோ இதுதான் இன்னைக்கு ஸ்பெஷலாக ரியல்மியில்.
அவ்வளோதான்.
Okay Sri
so இதெல்லாம் தான் இன்னியோட நியூஸு. உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தா இல்லையான்றதை வந்து கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நாளைக்கு வேறு சில நியூஸோடு நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். Till then, this is Vigneshwar.
Srivatsan.
Sivabharani, have a nice.
மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்கள்.
Okay, bye bye.